இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது சாரதா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ பாஸ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிகிரியை பொறுத்த வரைக்கும் அரியர்ஸ் கேண்டிடேட்ஸ் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, helper, C O two welder, MIG வெல்டருக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாப் ரோலை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கிண்டி, அம்பத்தூர், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் சுங்குவாஞ்சத்திரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் பண்ணுற ஆப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய Irukattukottai, இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.